Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பச்சை பயிறு வறுவல். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டோம்ல, பத்து ரூபா இருபது ரூபா பாக்கெட்டில் பச்சை பயிறு வறுத்து மிளகாத்தூள் பிடிச்சிருக்கலாம். அதை தான் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா பச்சை பயிறு, கருவேப்பிலை ஒரு மூணு எனக்கு, பூண்டு பல் ஒரு அஞ்சு, கடலெண்ணெய் ஒரு கால் லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், பெருங்காயம் கால் ஸ்பூன், உப்பு ஒரு ஸ்பூன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். பச்சை கலரில் இருக்குல்ல குட்டி குட்டியாக. இது வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு அரை கிலோ அரை கிலோ நான் எடுத்து இது போல் மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த ஊற வச்சதை வடிகட்டி இங்கே வச்சுருக்கேன். இப்போது எடுத்து மூணு மணி நேரம் ஊற வச்சுருந்தோம்ல பச்சை பயிறு, அதை வந்து இது போல் ஒரு வெள் வெள்ளை கிளாத்லேயோ இல்லை இதே ஒரு இது ஒரு பனியன் கிளாத்லேயோ இந்த ஊற வச்ச பச்சை பயிரை வந்து இது போல் நல்லா பரப்பி விட்டு கொஞ்சம் தண்ணியெலாம் ட்ரை ஆகணும், அதுக்காக வச்சுருக்கேன். இப்போது பச்சை பயிறு வந்து தண்ணியெல்லாம் இஞ்சிறதுக்காக நம்ம வந்து ஒரு கிளாத்தில் போட்டு வச்சுருக்கோம். அதனால் இஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்ல தண்ணியெலாம் இழுத்து நல்லா உதிரி உதிரியாகிடுச்சு, கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லை. இப்போ வந்து இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரிக்க போகலாம். வாங்க, ஒரு கடாயில் கடலை எண்ணெய் எடுத்து வச்சோம்ல, அதை ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் கால் லிட்டர் எடுத்து வச்சிருந்தேன், அதை இதில் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து எடுத்து ப ஊற வச்சு வச்சுருக்கோம்ல பச்சை பயிறு, இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே எண்ணெய் ஹீட் ஆகிற வரைக்கும் ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. போட்டதுலேருந்து சிம்மில் வச்சுட்டு இது போல் கிளறி விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னு பருப்பை போடணும். போட்டுட்டு சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை. சிம்மில் வச்சுட்டு இது போல் கிளறி விடுங்க. கிளறி இது வந்து பொன் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அப்போ வந்து எடுத்துருவோம் எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பொரியட்டும். இது பாருங்கள், இப்போ போட்டதை விட போட்டப்போ சட சடன்னு நல்லா பபுள்ஸ் வந்து பொரிஞ்சிட்டு இருந்துச்சுல. இப்போ பாருங்கள் நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதுனால சட சடப்புலாம் குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் எண்ணெயிலேருந்து.
பாருங்கள், கலர் வந்து எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து க்ரீனாக இருந்துச்சு, இப்போ வந்து கோல்டன் ப்ரௌனில் லைட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ரொம்ப கருகி போயிடும். நல்லா எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. வந்து நெக்ஸ்ட்டு பேட்ச்சு இதை வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போது இந்த அரை கிலோ பாசிப்பருப்பும் பாசிப்பயிரையும் நல்லா ஒவ்வொரு பேட்சாக போட்டு எடுத்து பொரிச்சு வச்சாச்சு. அடுத்து லாஸ்ட்டாக அந்த பூண்டு கருவேப்பிலை இருக்குல்ல, இதையும் இதுக்குள்ளே போட்டு இதை லைட்டாக ஃப்ரை ஆனோடனே எடுத்து போட்டு வச்சிடலாம். இப்போது போட்ட கருவேப்பிலையும் பூண்டும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ எடுத்து இதில் போட்டுடலாம். எல்லாமே சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். ஹையில் வச்சிங்கன்னா பருப்பும் சரி இதுவும் சரி எல்லாம் கருகி போயிடும். நல்லா சிம்மில் வச்சு வறுங்க. நம்ம பச்சை பயிறு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் இதில் கொட்டி அப்படியே கிளறி விட்டுடலாம். இதுவும் நம்ம பச்சை பயிறு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கடைகளில் விற்பாங்க இல்லையா, பத்து ரூபாய் இருபது ரூபா பாக்கெட்டு. அது வந்து ப போட்ட எண்ணெயிலே போட்டு பொரிச்சிருப்பாங்க. அது வந்து நம்ம ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லதில்லை. இது வந்து நம்ம வீட்லேயே வாங்கி செஞ்சோம்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அந்த கடையில் வாங்கி சாப்பிட்டோம்னா இது போல் பயிறு நெஞ்சு கரிக்கிற மாதிரி ஒரு மாதிரி அஜீரண கோளாறு இது மாதிரிலாம் இருக்கும். அது வந்து வீட்டில் செய்கிறப்போ அது நம்ம வந்து ஹெல்த்தியாக செய்ய ஒரே எண்ணெயில் பொரித்து செய்கிறோம். ஹெல்த்தியாக செய்கிறனால அந்த பிரச்சனைலாம் இருக்காது. பிள்ளைங்க வந்து நிறையா ஸ்வீட் ஐட்டம் இல்லைன்னா க்ரன்ச்சியான ஐட்டம் தான் ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு. இது போல் க்ரன்ச்சியான பாசிப்பயிறு வறுவல் நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ஹெல்த்தியானதாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். சூப்பரான ஸ்நாக்ஸு. இது போல் நீங்களும் செஞ்சு கொடுங்க.
இது போல் ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு நம்ம NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.